Kannedhirey Thondrinal.
அப்பா,
என்ன இன்ஸ்பெக்டர் இதெல்லாம்? இந்த அக்யூஸ்டை யாரு கேட்டு ரிலீஸ் பண்றீங்க?
ஏய் Saptagiri, mind your words.
சப்தகிரியா? Hello madam, நான் உங்க கம்பெனில வேலை செஞ்ச மேனேஜர் சப்தகிரி இல்ல, chairman Saptagiri. Saptagiri group of கம்பெனியோட CEO Saptagiri.
Chairman, MD என்ன வேணாலும் சொல்லிக்கோ, I don't care. ஆனா வார்த்தையை அளந்து பேசு. சிவா ஒன்னும் அக்யூஸ்ட் இல்ல.
என் பையன் மேல காரை ஏத்தி கொல்ல பார்த்திருக்கான், இவன் அக்யூஸ்ட்னு சொல்லாம அப்பாவின்னு சொல்ல சொல்றியா?
இந்த விஷயத்தை தேவையில்லாம பெருசாக்கிட்டு இருக்காதீங்க. இது ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
இல்ல, இது அட்டெம்ப்ட் மர்டர்.
இல்லப்பா.
Stop it Saptagiri, கொஞ்சமாவது சென்ஸோட பேசு.
பழைய ஞாபகத்துல எனக்கு உத்தரவு போடாத ருத்ரா, நான் புத்தியோட தான் பேசுறேன். நான் பிசினஸ்ல வளர்ந்துட்டு வர்றது உனக்கு பிடிக்கல, உன்னை தாண்டி போயிடுவணும்னு உனக்கு பயம் வந்துருச்சு. எனக்கு அப்புறம் என் பிசினஸை பார்த்துக்க போறது என் பையன் ரகு தான். என்ன பழி வாங்குறதுக்கு தான் என் பையனை இவனை வச்சு அடிச்சு தூக்கியிருக்க.
உங்களுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா சார்? உங்க பையன் மேல நான் தெரியாம அடிச்சிட்டேன், அதுக்கு நீங்க வேற மாதிரி ப்ளேம் பண்றீங்க.
இங்க பார், நான் ஒண்ணு கதை கட்டல, அதுதான் உண்மை. என் பையனுக்கு எப்படி அடிபட்டிருக்குன்னு பாத்தியா? என் பையன் மேல ஒரு சின்ன கீறல் விழுந்தா கூட என்னால தாங்கிக்க முடியாது. இவ்வளவு பெரிய காயம் ஏற்பட்டுச்சுன்னா நான் சும்மா விட்டுருவேனா? இவன் சிந்தின ஒவ்வொரு துளி ரத்தத்துக்கும் நீ பதில் சொல்லி ஆகணும்.
அப்பா, எனக்கு ஒன்றும் இல்லைப்பா. சார் அடிச்சதால எனக்கு பெருசா ஒன்றும் அடிபடல. இந்த இன்ஸ்பெக்டர் தான்.
ஏய், வாய மூடுறா. நீ சின்ன பையன், உனக்கு விவரம் புரியாது. உன்னை இடிச்சிட்டு இவங்க ஈஸியா எஸ்கேப் ஆயிடலான்னு பாக்குறாங்க. ஆனா என்கிட்ட அது நடக்காது. இவன் உயிரோட விளையாடுறல, நீ அதுக்கான பலனை அனுபவிச்சே ஆகணும். இன்ஸ்பெக்டர், இவன் மேல எஃப்ஐஆர் போட்டீங்களா?
எப்படி சார் போடுறது? கேஸ் எல்லாம் வேணாம், நாங்களே பேசி தீர்த்துக்கிறோன்னு உங்க பையனே சொல்றாரு.
இவன் சொல்றதெல்லாம் கேட்காதீங்க சார். நான் என் பையன் சார்பில் நானே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இந்த ராஸ்கல் என் பையன் மேல காரை ஏத்தி கொல்ல பார்த்திருக்கான். இது ஆக்சிடென்ட் இல்ல, அட்டெம்ப்ட் மர்டர். நீங்க ஸ்ட்ராங்கா எஃப்ஐஆர் போடுங்க. இந்த கேஸ் முடியிற வரைக்கும் இவன் யூஎஸ் யூகேன்னு எங்கேயும் போக கூடாது.
விசா, பாஸ்போர்ட்னு எல்லாத்தையும் பிளாக் பண்ணுங்க.
அப்பா.
டேய், நீ எதுவும் பேசாதடா. புள்ளன் கூட பார்க்க மாட்டேன், இங்கே கொன்னுடுவேன் உன்னை. இனிமே இது உன் பிரச்சனை இல்லடா, என் பிரச்சனை. இதை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். இதுல நீ தேவையில்லாம தலையிடாத.
மேடம், நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம்னு நீங்கள் சொன்னதுனால தான் நான் உங்களை போக சொன்னேன். ஆனால் சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கார். எனக்கு வேறு வழியே தெரியல மேடம். எஃப்ஐஆர் போட்டே ஆகணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம். யோ இந்த கேஸோட டீட்டெயில் என்னன்னு உனக்கு புரிஞ்சிருச்சுல?
சார்.
சார் சொன்ன மாதிரி அட்டம்ப்ட் மர்டர்னு மென்ஷன் பண்ணி ஸ்ட்ராங்காக ஒரு எஃப்ஐஆர் போடு.
Okay sir.
இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை சப்தகிரி. உனக்கு என் மேல கோவம்னா என் கூட நேரம் போது நேர்மையா தொழில் செஞ்சு பிசினஸ்ல ஜெயிக்க பாரு. அதை விட்டுட்டு இந்த மாதிரி சீப்பான வழியில இறங்காத.
சீப்பா நடந்துகிட்டது நீ தான். என் மேல இருக்கிற பகையை தான் நீ இப்படி தீர்த்துக்க பார்த்திருக்க. இப்போ நீ வெட்டின குழியில உன் அருமை அண்ணன் பையன் மாட்டிக்க போறான். இன்ஸ்பெக்டர், இவன் மேல எஃப்ஐஆர் போட்டா மட்டும் போதாது, இவனை இப்பவே லாக்கப்ல தள்ளுங்க. பெயில கூட அனுப்பாதீங்க. அப்பதான் என்னோட ஆத்திரம் அடங்கும்.
அத்தை.
பதட்டப்படாத சிவா, நான் இருக்கிற வரைக்கும் அப்படி எதுவும் நடக்காது. நீ தைரியமா இரு.
இந்தாங்க சார் எஃப்ஐஆர் காப்பி.
ஆ மேடம், இந்தாங்க எஃப்ஐஆர் காப்பி. இந்தாங்க சார். மேடம், இந்த கேஸ் விஷயமா நாங்கள் எப்போ வேணாலும் என்கொயரிக்கு வருவோம். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள்.
ஷோர். நாங்க கிளம்பலாமா?
ஓகே மேடம், நீங்கள் போகலாம்.
அத்தை.
வா சிவா.
ருத்ரா, ஒரு நிமிஷம். சிவாவை எந்த பிரச்சனையும் இல்லாம இங்க இருந்து கூட்டிட்டு போயிடலான்னு நீ வந்திருப்ப. ஆனா கடைசியில நான் வந்து இப்படி ஒரு ட்விஸ்ட்டை கொடுப்பேன்னு நீ எதிர்பார்க்கலல்ல? ருத்ரா, இன்னைக்கு ஒரு நேரம் ரொம்ப மோசமா இருக்கு. அதான் நீ ஏன் வசமா வந்து சிக்கிருக்க. உன் தானை தளபதி சிவாவுக்கு இன்னைக்கு அமெரிக்கன் கம்பெனியோட ஜூம் மீட்டிங் இருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த ஆக்சிடென்ட்டை பத்தி கேள்விப்பட்டதும் அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ண விடாம தடுத்து இவன் மேல பேட் இம்ப்ரெஷனை உருவாக்கணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா உன்னை பார்த்ததும் என் பிளான் இன்னும் பெருசாயிடுச்சு.
ருத்ரான்ற பேரை இந்த உலகம் முழுக்க பரப்பணும்னு இவன் துடிச்சான்ல, அதுக்கு செக் வைக்க தான் அட்டம் டு மர்டர்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து இதை கிரிமினல் கேஸா ஆக்கிட்டேன். இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் இவன் எந்த வெளிநாட்டுக்கும் டிராவல் பண்ண முடியாது. இந்த கேஸ் முடியறதுக்கு நானும் விட மாட்டேன். ஸோ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ல இடம் பிடிக்கணுன்ற உன்னோட கனவுக்கு இன்னியோட மொத்தமா கொள்ளி வச்சிட்டேன். இது ஜஸ்ட் ஆரம்பம் தான் ருத்ரா. நீ இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. இந்தியன் மார்க்கெட்லயும் ருத்ரா இண்டஸ்ட்ரின்ற உன்னோட பேரை கெடுத்து உன் மேல ஒரு மோசமான இமேஜை உருவாக்கி உன் ஒவ்வொரு பிஸ்னஸையும் க்ளோஸ் பண்ணி கடைசியில் உன்னை நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்தல, என் பேரு சப்தகிரி இல்ல.
பேசி முடிச்சிட்டியா? நீ பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்னால பதிலடி கொடுக்க முடியும். ஆனா ஒரு முட்டாள் கிட்ட பேசுறத விட அமைதியா இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறவனா?
ருத்ரா,
ஒரு மனுஷன் அழியறதுக்கு பொறாமங்கிற ஒரு குணம் இருந்தா போதும். ஆனா உன்கிட்ட பொறாம, பேராசை, வன்மம், தாங்கிற திமிர்னு எல்லா தப்பான குணங்களும் இருக்கு. என்ன நடுத்தருக்கு கொண்டு வந்துருவேன்னு சொன்னல, பாப்போம் யாரு நடுத்தெருவுல நிக்கிறாங்கன்னு. நீ ஏறு சிவா, போலாம்.
உங்க பிள்ளைய ஏன் சார் இப்படி விவரம் இல்லாமல் வளர்த்து வச்சிருக்கீங்க? அவர் கொஞ்சம் விவரமா இருந்திருந்தா அந்த அம்மாவுக்கு இன்னும் ஆட்டம் காமிச்சிருக்கலாம்.
அவன் சின்ன வயசுல இருந்தே அப்படிதான் சார். நேர்மை நியாயம்னு தப்பாவே வளர்ந்துட்டான். அவனை என்ன மாதிரி கொண்டு வரணும்னு பார்க்கறேன். ஆனா என் பிடியை விட்டு நழுவி போய்கிட்டே இருக்கான். அவன் செஞ்ச ஒரே ஒரு நல்ல காரியம் சிவா இந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணம்னு சொன்னதுதான்.
ம்,
அதை வச்சு தான் நம்ம இவ்வளோ பிளான் பண்ணியிருக்கோம். அதன் மூலமா அந்த சிவா மீட்டிங் அட்டன் பண்ண முடியாம பண்ணிட்டோம். இதுக்கெல்லாம் நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும் சார்.
என்ன சார் நீங்க?
அவனை லாக்கப்ல வச்சிருந்தா நான் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
சார், அவனை லாக்அப்ல வச்சு ஒரு யூஸும் இல்லை சார். உடனே லாயர் மூலியமா வெளியே எடுத்துருவாங்க.
அதோட கமிஷனர் இப்போதான் ஃபோன் பண்ணி அவனை விட்டுருன்னு சொன்னார். இப்போ போய் அவனை திரும்பவும் லாக்கப்பில் வச்சோம்னா அந்த அம்மா அவருக்கு ஃபோனை போடும். கமிஷனர் திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணாருன்னா அது பெரிய சிக்கலாயிரும் சார்.
அதான் நான் தான் ஸ்ட்ராங்காக கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்ல, அப்புறம் என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
உங்கள் புள்ளையே உங்களுக்கு ஃபேவராக இல்லாததான் பிரச்சனை. உங்கள் பையனை ரெடி பண்ணாமல் நாம் எந்த ரிஸ்க்கும் எடுக்க முடியாது. ஒரு ஆக்சிடென்ட் கேஸை கிரிமினல் கேஸாக மாத்துறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் சார். சின்ன தப்பு பண்ணால் கூட பூமராங் மாதிரி நம்ம பிளான் நம்மளையே திருப்பி அடிச்சிரும். அவன் மேலே எஃப்ஐஆர் போட்டு வெளிநாடு போக முடியாமல் பிளாக் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதுவே பெரிய விஷயம் சார். உங்கள் பையனை பக்காவாக ரெடி பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த கேஸை வச்சு வேற மாதிரி விளையாடலாம்.
விளையாடணும் சார். அவளை நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது. ஒரு நிமிஷம் கூட அவள் ரிலாக்ஸாகவே இருக்கக்கூடாது. மேலே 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 நான் அவளுக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன்.
ஓகே சார், பிளான் பண்ணுவோம். சாரி சார், இந்த கேஸை பெருசாக்கணும் தான் தம்பி கையை கொஞ்சம் கிழிக்க வேண்டியதாகி போச்சு.
அதுதான் சார் எனக்கு சாதகமாச்சு. அதை வச்சு தான் இந்த கேஸை கிரிமினல் கேஸாக மாற்ற முடிஞ்சுது. இப்போ கிடைச்ச இந்த பிடியை விட்டுறவே கூடாது. ருத்ராவை தெருவுக்கு கொண்டு வர வரைக்கும் நாம் அவளை விடவே கூடாது சார்.
ஓகே சார், நாம் கூட்டணியாக இருந்து நீங்கள் நினச்சதை செஞ்சு காட்டுவோம்.
ம்.
எனக்கு எங்க அம்மா ஞாபகமா இருக்கு. எனக்கு இப்பவே அவங்கள பார்க்கணும், அவங்க மடியில படுத்துக்கணும் போல இருக்கு. இனிமே அந்த சந்தோஷம் எப்ப கிடைக்கும்? நீ என் தலையில என்ன எழுதி வச்சிருக்கனே தெரியல.
பாப்பா, நான் தப்பு பண்ணிட்டேனோன்னு எனக்கு பயமா இருக்கு. இந்த நரகத்துல இருந்து தப்பிச்சா போதும்னு நினைச்சனே தவிர உனக்கு யாரு தெரியும், நீ எங்க போவேன்னு நான் யோசிக்கவே இல்லை. பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு பூதங்கிட்ட மாட்டின கதையா நீ எங்கேயாவது தப்பான இடத்துல மாட்டிப்பியோன்னு எனக்கு பயமா இருக்கு. நீ யார்கிட்டயாவது போன் வாங்கி பேசுவேன்னு நாள் முழுக்க போனையே பார்த்துக்கிட்டு நான் உட்கார்ந்திருக்கேன்.
ஆனா உன்கிட்ட இருந்து எனக்கு எந்த தகவலும் இல்ல. நீ எங்க போன? பாதுகாப்பான இடத்துல பத்திரமா இருக்கியா? ஏதாவது சாப்பிட்டியா? ராத்திரி எங்க தங்க போறேன்னு எனக்கு எதுவுமே தெரியல. இது எல்லாத்துக்கும் நான் ஏற்பாடு பண்ணிட்டு உன்னை போக விட்டிருக்கணும். இந்த கல்யாணம் நடக்க கூடாதுங்கிற பதட்டத்துல நாம அவசரப்பட்டுட்டோமோன்னு இப்ப தோணுது. நம்ம குலசாமி தான் உனக்கு துணையா இருந்து உன்னை காப்பாத்தணும்.
ஏய், என்னடி தனியா உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்க?
உன்ன மாதிரி புருஷன் கிடைச்சா காலம் முழுக்க புலம்பிதாய் ஆகணும்.
ஏய், வர வர உன் வாய் கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சுடி. கோணி ஊசி வச்சு உன் வாயை தைச்சாதான் நீ அடங்குவ. ஏய், சாப்பாடு எடுத்து வை. ஏய், என்னடி இங்கே உட்கார்ந்துருக்க? பசிக்குதுடி, வந்து சாப்பாடு போடு.
நம்ம பொண்ணு கோவில விட்டு போய் எவ்வளவு நேரம் ஆச்சு. அவ என்ன நிலைமையில இருக்காங்கிற கவலையே இல்லாம பசிக்குதுன்னு சொல்றியே, நீ எல்லாம் மனுஷனாயா?
ஏய், அந்த ஓடுகாலி கழுத நான் பார்த்த மாப்பிளைய வேணான்ட்டு என் மூஞ்சில கரிய பூசிட்டு ஓடிட்டா. அவளுக்காக நான் ஏண்டி கவலைப்படணும்? அவளுக்காக நான் ஏண்டி என் வயித்தை காயப்படணும்? இன்னைக்கு தாண்டி நான் 2 வேளைக்கு சேர்த்து சாப்பிட போறேன். சீக்கிரமா பசிக்குது.
நான் உனக்கு சாப்பாடு போட மாட்டேயா. வேணும்னா நீயே போட்டு சாப்பிடு.
ஏய் ஏய், என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? நானும் அப்போல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப திமிராவே பேசிக்கிட்டு இருக்க நீ. என்னை விட்டுட்டு போனா அவ சந்தோஷமா இருப்பான்னு வாய் கிழிய பேசுனல நீ. இப்ப எதுக்கடி அவளை நினைச்சு உருகுற?
வெளிய போனவ எங்க போனான்னு தெரிய வேணாமாயா? அவ பாதுகாப்பா எங்கேயாவது இருக்கான்னு தெரிஞ்சாதானே நான் இங்க நிம்மதியா இருக்க முடியும்.
வீட்டை விட பாதுகாப்பு எங்கடி இருக்கு? கேசவன் அவ கல்யாணம் பண்ணியிருந்தா அவ இன்னும் பாதுகாப்பான இடத்துக்கு தான் போயிருப்பா. அவன் வேணான்னு உதறி தள்ளிட்டு போனால அதுக்கு கண்டிப்பா அவ அனுபவிப்பாடி. தனியா வெளியில போனா எங்க பசங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பொண்ணுங்கன்னா சும்மா விட்டுருவாங்களா? வேட்டையாடுற மிருகெல்லாம் இனி விடாம துரத்துதான் போகுது. தப்பிக்க வழி தெரியாம அவ தினமும் செத்து செத்து தான் பழைக்க போறா.
போறதுக்கு போக்கிடம் இல்லாம நான் சொன்ன மாதிரி என் காலில் தாண்டி வந்து விழ போறா. ஆத்தாளுக்கும் பொண்ணுக்கும் அன்னைக்கு இருக்குடி கச்சேரி. இங்க பாரு, நான் ரொம்ப கொலப்பசியில இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா வந்து சாப்பாடு எடுத்து போடு. இல்லைன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைச்சு வீட்டை ரெண்டாக்கிடுவேன். ஏய், வந்து சாப்பாடு போடுறீ.
சிவா,
அத்தை,
ஏன் இங்க வந்து தனியா நின்னுட்டு இருக்க சிவா?
சும்மாதான் அத்தை.
இன்னும் நடந்துட்டே நினைச்சிட்டு இருக்கியா? Forget it my boy. Police ஸ்டேஷனுக்கு போனதை அவமானம் அசிங்கம்னு பர்சனலா எடுத்துக்காத. நீ ஒன்னும் தப்பு செஞ்சுட்டு ஸ்டேஷனுக்கு போல. அந்த பொண்ணை இடிக்க கூடாதுன்னு அவாய்ட் பண்ணி தெரியாம அந்த பையன் மேல இடிச்சிட்ட. அது ஒரு ஆக்சிடென்ட், அது யாருக்கு வேணாலும் நடக்கலாம். அதை கிராஸ் பண்ணி போயிடணுமே தவிர அங்கேயே தேங்கி நிக்க கூடாது. சப்தகிரியால வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமேன்னு பயப்படாத. அந்த ஆளை நான் டீல் பண்ணிக்கிறேன்.
நான் அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணவே இல்லை அத்தை. என்னோட பல வருஷ கனவு, உழைப்பு, முயற்சி எல்லாமே ஒரே செகண்ட்ல வீணா போயிடுச்சு. அதைத்தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல.
என்னாச்சு சிவா? நீ இவ்வளோ அப்செட் ஆகி நான் பார்த்ததே இல்லையே. இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இவ்வளோ கோவப்படுற?
போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டினால சொன்ன டைம்ல ஜூம் மீட்டிங்கை என்னால் அட்டன் பண்ண முடியல. அமெரிக்கன் கம்பெனியை பற்றி உங்களுக்கே தெரியும். ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்னா டைமை மெயின்டைன் பண்ணுறதுல ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே என்னால் அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்ற முடியல.
சூழ்நிலையால தான் அப்படி ஆயிடுச்சு சிவா. நீ ஒன்னும் வேணும்னே அவாய்ட் பண்ணலையே. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உன்னுடைய நிலைமையை புரிய வைக்க வேண்டியதானே? என்ன நடந்துச்சுன்னு டீட்டெயில்டா ஒரு மெயில் அனுப்பு, அவங்க எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்க.
நீங்கள் சொன்ன எல்லாமே நான் பண்ணிட்டேன் அத்தை. மீட்டிங்கை நாளைக்கு தள்ளி வச்சுக்கலாமான்னு கேட்டேன். ஆனால் அந்த கம்பெனியோட CEO எனக்கு கொடுத்த அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டாரு.
என்ன சொல்ற சிவா? நீ விளக்கம் சொல்லி அவங்க ஏத்துக்கலையா?
ஆமா அத்தை, உங்கள் அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆயிடுச்சுன்னு ரெண்டே வரியில என் இத்தனை வருஷ கனவை அழிச்சிட்டாங்க. 5 வருஷமா நான் இதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்டோட அங்கிள், அவரோட ஃப்ரெண்டுன்னு யார் யார் மூலமாவோ இதை நான் லிங்க் பிடிச்சேன். லாஸ்ட் 1 இயரா போராடி இப்போதான் அவங்களோட அப்பாயின்மெண்ட்டே வாங்க முடிஞ்சது.
அந்த மீட்டிங் மட்டும் அட்டன் பண்ணியிருந்தா கண்டிப்பா அவங்க டைஅப் நமக்கு கிடைச்சிருக்கும். யாரோ செஞ்ச தப்பால நான் பட்ட கஷ்டம், இதுக்காக செலவு பண்ண டைம், எனர்ஜி எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. அதை நினைச்சாதான் என்னால.
I understand Siva. நாம எடுத்த முயற்சிக்கு எந்த பயனும் இல்லாம போயிட்டா அதோட வலி எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லாவே புரியுது. என்னால உன் வேதனை முழுசா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா சிவா, நீயும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த அப்பாயின்மெண்ட் மிஸ் ஆயிட்டதுனால உன் வாழ்க்கை ஒன்றும் முடிஞ்சு போயிடாது. சின்ன சறுக்கலோ பெரிய தோல்வியோ, life has to go on. உலகத்துல அந்த கம்பெனியை விட்டா வேற கம்பெனியே இல்லையா? இருக்கிற லட்சம் கம்பெனில ஏதாவது ஒரு கம்பெனி புடி, ப்ரப்போசல் அனுப்பு, நேர்ல போய் பாரு. Just keep on trying. எந்த கம்பெனியும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அவங்கள நம்பி நாம ஒன்றும் பிசினஸ் பண்ணலையே. இங்க இருக்கிற பிசினஸ் கரெக்டா பாத்துக்கிட்டாலே போதும்.
ஆனா நம்ம கம்பெனியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். இங்கேயே சுத்திக்கிட்டு இருந்தா டெவலப்மெண்ட்டே இருக்காது அத்தை.
வேர்ல்டு லெவல்ல போனா மட்டும்தான் வளர்ச்சின்னு நினைக்க வேண்டாம் சிவா. இங்கேயே டெவலப் பண்றதுக்கு நிறைய ஸ்கோப் இருக்கு. மெட்ரோ சிட்டில மட்டும் எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும்? சின்ன சின்ன சிட்டில நுழையலாம், வேற வேற பிசினஸ்ல இறங்கலாம். அதுக்காக உன் முயற்சியை டிராப் பண்ணுன்னு நான் சொல்ல வரல. ஆனா அதான் முக்கியம். அது இல்லைன்னா பிசினஸே இல்ல, வாழ்க்கையே இல்லைன்னுலாம் நினைச்சுக்காத. ஃபாரின் டைப்புக்கு ட்ரை பண்ணலாம், கிடைச்சா சந்தோஷம், இல்லைன்னா கீப் ட்ரையிங். என்ன நடந்தாலும் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு கையை தூக்கிடக்கூடாது. That is very important. Siva, நான் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? அந்த அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆனது கூட ஒரு விதத்துல நல்லதுதான். பங்க்சுவலா இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா ஒரு நியாயமான காரணத்துக்காக அது மிஸ் ஆயிடுச்சுன்னா அதை ஏத்துக்கணும். அதை கூட புரிஞ்சுக்க முடியலன்னா அவங்க டைப்பே நமக்கு வேணாம். Just leave it Siva.
Sorry அத்தை, என்னால அதுல இருந்து சட்டுன்னு வெளியே வர முடியல. அந்த அமெரிக்கன் கம்பெனி மேல எனக்கு எந்த கோவமும் இல்லை. அவங்க பிரின்சிபலை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. எனக்கு கோவம் எல்லாம் குறுக்க ஓடி வந்த ஒரு பொண்ணு மேலதான். அந்த ஒரு செகண்ட்ல தான் எல்லாமே கெட்டு போச்சு. அவளை லைஃப்ல என்னால மறக்கவே முடியாது.
இன்னைக்கு கலெக்ஷன் ஒண்ணுமே ஆகல, சரக்கடிக்க கூட காசு இல்ல. இப்ப என்னடா பண்றது?
எப்போதுமே சந்தோஷமா இருக்க முடியுமா? என்னைக்காவது இது மாதிரி வரும்டா. நாம தான் அதையும் சந்தோஷமா மாத்திக்கின்னு என்ஜாய் பண்ணணும்.
ஏய், ஏன்டா தொண தொணன்னு பேசினே இருக்கீங்க? கேமே முடிச்சிட்டேன், அடுத்த கேம் போடுறா.
ஆ, போடுறேன் போடுறேன்.
என்னடா பண்றது?
ஏய் போடுறா.
சரி விடு, பாத்துக்கலாம். ஏதாவது சிக்காமையா போவோம்.
ஏதோ பேச்சு குரல் கேக்குதே. எந்த நேரத்துல யாராவது கோயிலுக்கு வருவாங்களா? ஐயோ,